வணக்கம் நண்பர்களே, உங்கள் அன்பு நண்பர் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து கன்னி ராசி. கன்னி ராசியின் பொதுவான இயற்கை குணங்கள் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிறீங்க. கன்னி ராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் தன்மையோட ராசி. அந்த ராசியில் வந்து புதன் வந்து ஆட்சி உச்சம் பெறதுனால வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரொம்ப அறிவுபூர்வமான விஷயங்கள் நிறைய நடக்கும். கன்னி ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எதுலேயுமே வந்து நுணுக்கமாக செயல்படணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுட்டு யோசிப்பாங்களோ அந்த மாதிரி யோசிக்கக்கூடிய தன்மை வந்து அவங்ககிட்ட இருக்கும். ஒரு பெண் தன்மைங்கிறதுனால பெண் சொல்லி வச்சுருப்பாங்க, பெண் புத்தி பெண் புத்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சில நேரத்தில் வந்து இதை இப்படி செஞ்சுருக்கலாமோ, அதை அப்படி செஞ்சுருக்கலாமோ அப்படிங்கிற யோசனையெல்லாம் அவங்களுக்கு தோணும். ஒன்று செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து அதை யோசித்து பார்க்கக்கூடிய தன்மையுள்ள ஒரு மனுஷங்களாக வந்து கன்னிராசிங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட மென்மை தன்மையும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து மென்மைக்குள்ள இருக்கிற வீரமும் இருக்கும். ஒரு பெண்மை தன்மைன்னு ஒன்று அப்படியே வந்து அவங்க வந்து அடக்கமாக தான் இருப்பாங்க, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. ஒரு பெண்மை தன்மை இருக்கும், அந்த பெண்மைக்குள்ளே வந்து ஒரு கூடிய வீரமும் இருக்கும். அந்த மாதிரி செயல்பாடு தேவையான நேரத்தில்.